பிள்ளை என்ன பண்ண மாட்டான், ஒழுங்காக படிக்க மாட்டான், நிறைய குடி கூத்தியா இந்த மாதிரி விஷயங்களில் போயிடுவான். இவர்களுடைய சொத்து சேர்த்து வைத்த சொத்துக்களை அவர்கள் அழிப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணுவோம், பிரிவினை வந்துடும். தந்தை மகன் உறவுகளில் விரிசல் வந்துடும். தந்தைக்கு அடங்காத பிள்ளையாக அந்த பிள்ளை பிறந்துடும். இந்த துலாம் ராசியினர் ஏதாவது ஒரு இணை மனைவிகள், துணை மனைவிகள் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி வச்சிருக்க ஆரம்பிச்சிட்டா அந்த துணை மனைவி செல்வத்தை சேர்த்து விடுவாள். இதுதான் இந்த துலாம் ராசிக்கு உண்டான விஷயமே. அதுக்கு என்ன சார் தாந்திரிக பரிகாரமா மந்திர பரிகாரமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உங்களுடைய வழிபாடுகளை ஒழுங்கீனமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆமாம், முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகள் உங்களை வளப்படுத்தும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியினுடைய நிலையை வைத்தே இவர் தொழிலுக்கு உகந்தவரா என்னன்ற விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். அப்போ மேனேஜிங் பர்சனாலிட்டியா, சூப்பர்வைசிங் கைட்னாலியா, இவர் பெரிய தொழில் அதிபரா, இல்லை வேலை உத்தியோகம் செய்கிறவரா, இந்த சனியினுடைய தத்துவத்தை பொறுத்து. அப்போ துலாம் ராசிக்கு சனி திசை வெற்றிக்குரிய ராசி தான். அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு கிடையாது. ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அப்போ திருநங்கைகள் எந்த அளவுக்கு நீங்கள் திருநங்கைகளுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடன்கள் தீர்க்கப்படும், தொழில்கள் உயர்த்தப்படும். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Om Sakthi Raja, game changer luck. இந்த நேயர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போன வீடியோவில் எனக்கு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஆன்மீக பணிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல் மேன்மேலும் வளரணும். வாழ்க வாழ்க வாழ்க. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா கோட்டீஸ்வர யோகம். ஆமாம், கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணபரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தால் அத்தனையுமே அவங்கக்கிட்ட வந்துடும். அத்தனை யோகத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிடலாம். பல பல கார்கள், மிகப்பெரிய ஒரு மாளிகைகள், நிலபலங்கள், எத்தனை எத்தனை யோகங்கள் எப்படி இருந்தால் சார் இதெல்லாம் நடக்கும்? நானும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வருமானத்தை விட 3 மடங்கு செலவுகள் தான் ஆகுது. எனக்கு நல்ல நேரமே வராதா? அப்போ என் ஜாதகத்தில் யோகமே இல்லையா? அப்படி யோகமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட எப்படி நம்ம யோகமாக மாற்றிக்கலாம்? அது முடியுமா? ஜாதகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஜாதக அமைப்புகள் தான் யோகம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, மறுபடியும் நாம் எப்படி முயற்சி செஞ்சு அதை மாற்றுறது? அதுக்குண்டான விதி அமைப்புகள்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படி பல தேடுதல்கள் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் அன்பர்களுக்கு ஒரு விருந்தாக இன்னைக்கு இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுடைய ராசியையும் உங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு வாழ்க்கையில் கோட்டீஸ்வர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா, இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை உயர்த்திவிடும். அது எந்தெந்த யோகங்கள் தருது, அந்த யோக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாமா, இல்லை எப்படி சர்ச் பண்ணுறது, இப்படி ஒரு விளக்கமாக நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 12 ராசிக்கும் 12 விதமான யோகங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் இந்த பொருளாதாரம் என்பது பெரிய ஒரு பிரச்சனை. ஆமாம், கடைசி வரைக்குமே இவங்க என்ன பண்ணுவாங்க, சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த துலாம் ராசியில் ஃபினான்ஸ் பண்ணுவாங்க, வட்டிக்கு விடுவாங்க. ஆரம்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும், பெரிய பெரிய டபுள் டபுள் இன்க்ரிமெண்ட்டாக வரும். பிற்காலத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பொருளாதாரமே தன்னுடைய பிள்ளைகள் வழியில் சுத்தமாக டெமாலிஷன் ஆகிடும், மனைவி வழியில் போயிடும். ஆமாம், இந்த ரெண்டு விஷயம் தெரியும். ஆனால் கடைசி வரைக்குமே இந்த ஃபினான்ஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துறையிலே தான் இருப்பாங்க. அது இன்னும் இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும் இவங்களுடைய ராசி அந்த மாதிரி. ஆனால் செலவுகள் என்பது அதற்கு நிகரான செலவுகளை தாண்டி எங்கே போகும் அப்படின்னா பிள்ளைகள் வழியில் இழக்க நேரிடும். பிள்ளை என்ன பண்ண மாட்டான், ஒழுங்காக படிக்க மாட்டான், நிறைய குடி கூத்தியா இந்த மாதிரி விஷயங்களில் போயிடுவான். இவர்களுடைய சொத்து சேர்த்து வைத்த சொத்துக்களை அவர்கள் அழிப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணுவோம், பிரிவினை வந்துடும். தந்தை மகன் உறவுகளில் விரிசல் வந்துடும். தந்தைக்கு அடங்காத பிள்ளையாக அந்த பிள்ளை பிறந்துடும். ஆமாம், அதே நேரத்தில் பத்தினி மனைவி என்பவள் இவருடைய பணத்தை சரியான வழியில் பிரயோகம் பண்ண மாட்டாள். ஆமாம், அதே காலகட்டத்தில் இந்த துலாம் ராசியினர் ஏதாவது ஒரு இணை மனைவிகள், துணை மனைவிகள் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி வச்சிருக்க ஆரம்பிச்சிட்டா அந்த துணை மனைவி செல்வத்தை சேர்த்து விடுவாள். இதுதான் இந்த துலாம் ராசிக்கு உண்டான விஷயமே. அப்போ பணம் எங்கெங்கெல்லாம் போய் சேரும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பணத்தை நல்லா ஈட்டுவீங்க, பணத்தை சமாளிக்கக்கூடிய சூழல் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ எங்கே போய் அகென்ஸ்ட் ஆகும்னா இரண்டாவது தாரம். அப்போ துணை மனைவிகள் உங்களுடைய செல்வத்தை அபகரிப்பார்கள். அதே காலகட்டத்தில் அவங்க பெரிய செல்வ சீமானா மாறிடுவீங்க. உங்ககிட்டே பணம் இருந்தாலும் உங்களை விட பல மடங்கு அவங்க பெருசாயிடும். இதுதான் துலாம் ராசிக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். சரி, துலாம் ராசிக்கு எந்த தசையில் சார் நான் கோடீஸ்வரன் ஆவேன்? இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இந்த சூச்சரம் நடக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லையே ஜி, என்கிட்ட நகை இல்லை, கார் இல்லை, பணம் இல்லை, வீடு இல்லை, வண்டி இல்லை, வாகனம் இல்லை, தொழில் அமைஞ்சாலும் பெரிய அளவு இல்லை, எல்லாமே இல்லை இல்லைன்ற வார்த்தை தான் வருது. இதெல்லாம் எப்போ நிறையாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக துலாம் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா செவ்வாயினுடைய தசா புத்திகள் கண்டிப்பாக யோகத்தை தரும். அப்போ செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, இது ஆரம்ப காலத்தில் வருதா, அப்போ பிறக்கும் போதே வருதா, மிடில் வருதா, பிற்காலத்தில் வருதா, இல்லை வராமலே போகுதா, இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அப்போ ஒரு 25 வயசுக்கு மேலே, ஒரு 30 வயசுக்கு மேலே இந்த செவ்வாய் தசா புத்தி, தசா வரலனாலும் புத்தி வரும். அப்போ இந்த புத்திகள்லாம் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும், நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடும். அது இல்லை ஜி, எனக்கு செவ்வாய் தசை தான் நடக்குது, ஆனால் பெருசாக ஒன்றும் வரலை அப்படின்னா அது நின்ற இடத்தினுடைய அதிபதி வலிமை இல்லாமல் இருக்காரா, அப்போ நின்ற அதிபதி நல்ல நிலையில் இருக்காரா, நட்சத்திராதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருக்காரா, இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்ததும் சரி. சரி, இப்படி எல்லாமே பாதகமாகவே இருக்குது. பாதகாதிபதி தசை நடக்குது, பெருசாக மேலோங்க மாட்டுது, எல்லாமே 6 8 12 கிரகங்கள் மாறுது, சுப கிரகங்களுடைய பார்வை இல்லை. இந்த காலகட்டத்தில் நான் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறலாம். அதுக்கு என்ன சார் தாந்திரிக பரிகாரமா மந்திர பரிகாரமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உங்களுடைய வழிபாடுகளை ஒழுங்கீனமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆமாம், முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒழுக்க நெறிமுறைகள் உங்களை வளப்படுத்தும். ஆமாம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய பேச்சுக்களில் மாறாமல், செயல்பாடுகளில் மாறாமல் நீங்கள் சுய ஒழுக்கத்தோடு சுய வார்த்தைகளோடு நடந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேறிடும். அது மாற்று கருத்து கிடையாது. அப்படிதான் ஜி இருக்கிறேன், நல்லா உழைக்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், பேச்சை மாற்றி மாற்றி பேச மாட்டேன், சொன்னதை தான் செய்வேன், முடியலைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை வளமைப்படுத்தும், உங்களுடைய பெயர் புகழ்களை வெற்றியாளனாக மாற்றிக்கொள்ளும். அப்போ ஒரு துலாம் ராசிக்கு சனி மகாதசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். சனியை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சனி தசையில தான், சனி புத்தியில தான் அவர் என்ன பண்ணுவார், வீடு வாங்குவார், வீடு கட்டுவார், வாகனங்கள் வாங்குவார், டிராவல் பிஸ்னஸ் பண்ணுவார். இப்படி பல வழிகளில் வியாபார ஸ்தலம் நடத்துவார், இரும்பு கடை வைப்பார், ஸ்கிராப் எடுப்பார், அப்போ வெளிநாட்டுக்கு போவார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த சனி வந்து யோகமாக வேலை செய்யும். துலாம் ராசிக்கு சனி பாக்கியாதிபதி கூட, அப்போ சுகங்களை கொடுக்கக்கூடிய அதிபதி, அப்போ பஞ்சமாதிபதி. அப்போ இந்த சனி பகவான் ரெண்டாம் துலாத்திலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ லக்னத்திலே சனி, என்ன சார் லக்னத்திலே சனி இருந்தால் அசுப தானே சார்? அசுப கிரகம் இருக்குது அப்படின்னா ஒரு ஜாம்பவானாகணும், ஜெயிக்கணும், பல துறைகளில் சாதிக்கணும் அப்படின்னா சனி பலமாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஒரு சூப்பரசிங் பர்சனாலிட்டியாக வரணும், பல பேருனுடைய வாழ்க்கை இவர் முன்னேற்றத்துக்குரியதாக்கணும்னா சனி பலமாக இருக்கணும்.
அப்போ ஒரு 1000 பேரை வச்சுன்னு வேலை செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வரணும் அப்படின்னா சனி பலமாக இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியினுடைய நிலையை வைத்தே இவர் தொழிலுக்கு உகந்தவரா என்னன்ற விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். அப்போ மேனேஜிங் பர்சனாலிட்டியா, சூப்பர்வைசிங் கைட்னாலியா, இவர் பெரிய தொழில் அதிபரா, இல்லை வேலை உத்தியோகம் செய்கிறவரா, இந்த சனியினுடைய தத்துவத்தை பொறுத்து. அப்போ துலாம் ராசிக்கு சனி திசை வெற்றிக்குரிய ராசி தான், அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு கிடையாது. அப்போ ஒரு லக்னாதிபதியினுடைய தசா புத்தி நடக்குது, சுக்கிர தசை சுக்கிர புத்தி எல்லாமே நடக்குதுன்னுக்குள்ள அதுவும் உங்களுக்கு வெற்றிக்குரிய விஷயம்தான். அப்போ அந்த காலகட்டத்தில் அப்போ பிறந்த ஊரை விட்டு வெளியில் போகிறது நல்லது, எல்லை தாண்டிய தொழில்களை அமைச்சிக்கிறது நல்லது. சரி, எனக்கு என்ன தசா புத்தி எதுவுமே நடக்குதுன்னு எனக்கு தெரியல சுவாமிஜி, எனக்கு ஜாதகமே இல்லை, என்ன ராசின்னே தெரியல, இதெல்லாம் நான் என்ன பண்ணுறது? அப்போ நான் அந்த ராசி மட்டும் எனக்கு தெரியும், துலா ராசின்னு மட்டும் எனக்கு சொல்லிட்டாங்க, மீதி எதுவும் என்கிட்ட பெருசாக இல்லை, அப்போ நான் எப்படி உயர்த்துறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுதுமே மலை மேல் உள்ள முருகனுடைய வழிபாடு நல்லது. ரொம்ப உயரத்தில் இருக்கணும். ஆமாம், லிங்கம் கூட சரி, இப்போ பர்வத மலைலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ படிகள் ஏறி போகிறீங்க, அப்போ பகவானை பார்க்கறதுக்கு எவ்வளோ உயரத்தில் போய் உட்காந்துன்னு இருக்கார். அப்போ உயரத்தில் உள்ள ஆலயங்கள் பழனி முருகனாகலாம், அப்போ மலை மேல் உள்ள முருகனாகலாம், அப்போ அறுபடை வீடுகளில் குன்றின் மீது இருக்கக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சால சிறந்ததாக இருக்கும். அந்த வழிபாடுகளை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நீங்கள் மாறிவிடலாம். ஆமாம், அதே நேரத்தில் இரட்டை தன்மைகள், அப்போ அது இங்கே ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அப்போ திருநங்கைகள் எந்த அளவுக்கு நீங்கள் திருநங்கைகளுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடன்கள் தீர்க்கப்படும், தொழில்கள் உயர்த்தப்படும். உங்களுக்கு பொருளாதாரமே வரமாட்டேங்குது அப்படின்னா ஒரே சின்ன பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். ஒரு திருநங்கைக்கு நீங்கள் போயிட்டு ஒரு உதவி செஞ்சுட்டு அன்னைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அன்னைய நாளில் உங்களுடைய காரிய ஜெயமாகும். அந்த காரிய ஜெயமான பிறகு கண்டிப்பாக மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை எடுத்துட்டு நீங்கள் ஒரு திருநங்கைக்கு உதவி செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் செல்வங்கள் வந்தே தீரும். அர்த்தநாரீஸ்வரனுடைய கோயில்கள் நடக்கக்கூடிய அர்ச்சனைகளையும் பூஜைகளையும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். பள்ளி அறை பூஜைகளில் கலந்துக்குங்க. ஆமாம், பணம் எங்கே சார் பெருகும் உங்களுக்கு? பள்ளி அறை பூஜைகளை நீங்கள் ஏதாவது ஒரு பள்ளி அறை பூஜையை நீங்கள் உங்களுக்கு சேவார்த்தை எடுத்துக்கோங்க. இந்த பள்ளி அறை முருகன் கோயிலாக இருக்கலாம், அப்போ பெருமாள் கோயிலாக இருக்கலாம், சிவாலயமாக இருக்கலாம். எந்த ஆலயங்கள் உங்கள் அருகில் இருக்கோ அந்த ஆலயத்தில் உள்ள பள்ளியறை பூஜையை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி இந்த துலாம் ராசிற்கு. வாழ்க வாழ்க வாழ்க.